அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு முஸ்லீம் பகுதிகளிலேயே பள்ளிவாசல்களில் சில முஸ்லீம்கள் வீடுகள்லேயே மௌலூது ஷெரீஃப் ஓதுவாங்க, கசீதத்துல் புர்தா ஓதுவாங்க. இதெல்லாம் இஸ்லாத்தில் கூடுமா கூடாதா, அதற்கெல்லாம் இஸ்லாத்தில் அனுமதி இருக்கா இல்லையா, அதை பற்றின பதிவு தான் இது. முதல்ல இந்த கசீதத்துல் புர்தாவை மௌலூது ஷெரீஃபை எதிர்க்கிறதுக்குன்னே ஒரு முஸ்லீம்களை ஒரு பெரிய கூட்டம் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க ஏன் எதிர்க்கிறாங்க, அதற்கான காரணம் என்ன, அதற்கு பதில் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு ஒரு சரியான புரிதல் நமக்கு வரும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல இதை எதிர்க்கிறவங்க ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க சொல்கிறாங்க, இந்த கசிதத்துல் புர்தால மௌலூது ஷெரீஃப்லாம் ஒரு அளவு கடந்த எல்லை தாண்டிய ஒரு புகழுக்குரிய வார்த்தைகள் வருது. அதாவது அந்த ஷம்ஷுன் அந்த பத்ருன் அப்படின்னு நீங்கள் ரசூல்லாவை பார்த்தே சொல்கிறீங்க. அந்த ஷம்ஷுன் நீங்கள் சூரியன், அந்த பத்ருன் நீங்கள் சந்திரன் அப்படின்லாம் நீங்கள் பாடுறீங்க. இந்த மாதிரியான புகழுக்குரிய வார்த்தையெல்லாம் அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியது. அல்லாஹ் மட்டும்தான் அந்த மாதிரிலாம் நம்ம வார்த்தைகளை வச்சு புகழணும். நீங்கள் இதுக்கு மாற்றமாக ஒரு மனிதர் ரசூல் என்னதான் ரசூல்லாவே இருந்தாலும் ஒரு மனிதரை இப்படிலாம் நம்ம புகழக்கூடாது அப்படின்னா இதை எதிர்க்கிறவங்க ஒரு காரணத்தை எடுத்து வைக்கிறாங்க. இதற்கான பதில் என்ன அப்படின்னாங்க, இந்த மாதிரியான புத்தகங்களை இந்த கிதாபுகளை பாடினவங்க, மௌலூத் ஷெரீஃபை அந்த புர்தா ஷெரீஃபை பாடினவங்களாம் யார் அப்படின்னா பூசிரி ரஹமத்துல்லா மாதிரியான ஆட்கள். ஏன் பாடுறாங்க, எப்படி பாடுறாங்க அப்படின்னா, ஒரு ரசூல்லா மேலே ஒரு அளவு கடந்த அன்புனால, பாசத்தினால, ரசூல்லா மேலே இருக்கிற ஒரு அளவு கடந்த ஒரு காதல்னால இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இதற்கான எக்ஸாக்டாக ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம நம்ம கேஷுவலாக நம்ம பார்க்கலாம். ஒரு தாய் தன்னோட பையன்கிட்ட சொல்லுவாங்க, என்ன பெத்த ராசாவே, என்ன பெத்த தங்கமே, அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துவாங்க இல்லையா. இப்போ அந்த தாய்கிட்ட போய் நம்ம, ஏம்மா அந்த பையனா உன்னைய பெத்தான், நீ தானே அந்த பையனை பெத்த அப்படின்னு நம்ம அந்த தாய்கிட்ட போய் சொன்னால் எப்படி இருக்கும்? அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு ஒரு அளவு கடந்த ஒரு பாசத்தில் பாசத்தோட வெளிப்பாடு அந்த வார்த்தைகள்லாம், வேறு எந்த காரணமே கிடையாது. நம்ம நம்ம ரசூல்லாவை அல்லாவோட ஸ்தானத்துக்கு கொண்டு போகணுங்கிறதோ, ஒரு எல்லையை தாண்டி லிமிட்டை தாண்டி புகழணுங்கிறதோ கண்டிப்பாக கிடையாது. ரசூல்லா மேலே இருக்கிற ஒரு அன்பை வெளிப்படுத்தணும், ஒரு பாசத்தை வெளிப்படுத்தணுங்கிறது மட்டும்தான் நம்முடைய நோக்கம். அப்படிங்கும்போது அந்த தாய்கிட்ட போய் நாம் எப்படிலாம் நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி தான் இந்த வார்த்தைகள்லாம் இருக்குது. அதாவதுங்க, ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபேமஸான ஒரு ஹதீஸ், அந்த சிஹா சித்தாக்கள்லேயே ரொம்ப ஆதாரபூர்வமாக வர்ற ஹதீஸ் நம்மளாம் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்போம். ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்கள் என்னைக்கு உங்களை விட, உங்கள் சொத்து பத்தை விட, மற்ற எல்லாத்தையும் விட உங்களை விடவும் என்னையை நீங்கள் அதிகமாக நேசிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் பரிபூர்ண முஸ்லீம்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போது நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே பாசம் வைக்கிறது, அன்பை வைக்கிறது, அந்த அலி அந்த அன்புனால இந்த மாதிரியான விஷயங்களை, இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி ஓதுறது, மௌலூத் ஷெரீஃப் ஓதுறது, கசீதத்துல் புர்தா ஓதுறதுனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. இஸ்லாத்தில் தாராளமாக கூடும், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இதை தாண்டி இன்றைக்கி எத்தனையோ முஸ்லீம்கள் இந்த பெரும்பாலும் இந்த கிராம கிராமங்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மௌலூ ஷெரீஃப் ஓதும்போது, இந்த கசீதத்துல் புர்தா ஓதும்போது சில இடங்களில் தம்ஸ் இந்த ட்ரம்ஸ்லாம் வச்சு அடித்து ஒரு பெரிய ஒரு விழா மாதிரி கொண்டாடுறது, அதுக்கு பயங்கரமாக சாப்பாடு போடுறது வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இஸ்லாத்தில் வந்து நிச்சயமாக அனுமதி கிடையாது, ஆதாரமும் இல்லை. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். ஆனால் இதை தாண்டி ரசூலுல்லாஹி ரசூலுல்லாஹி மேலே புகழ் பாடி ஒரு அன்பை வெளிப்படுத்தி கசீதத்துல் புர்தா ஓதுறதோ மௌலூது ஷெரீஃப் ஓதுறதுனாலேயோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இஸ்லாத்தில் அதுக்கு தாராளமாக அனுமதி இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ். வரக்கூடிய நாட்களிலே சலாச சல்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகப்படியான ஒரு அன்பை வைக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. மறுமை நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.